ஏங்க ஏங்க, எனக்கு வீட்டு வேலை பார்க்க மாசம் சம்பளம் வேணும்.
எவ்வளவு வேணும்?
10,000 ரூபா வேணும்.
டேய், இங்க வந்து உட்காரு. இந்த கால்குலேட்டர் புரியுதா? கால்குலேட்டர் போட்டு உட்காரு.
சொல்லுங்க.
ஊர்ல இருக்கவங்க சொந்தக்காரங்க முதல் கொண்டு உங்க அப்பா அம்மாவுக்கு நீயே கால் பண்ணி பேசுறது இல்லாம உங்க வீட்டுக்கு டிடிஹெச் ரீசார்ஜ் பண்றது முதல் கொண்டு ஒரு 2000 ரூபாய் எழுதிக்கோ.
போட்டேங்க.
உன் தம்பி வண்டிக்கு பெட்ரோல் போடவும் உன் தங்கச்சி கை செலவுக்கு எனக்கே தெரியாம என் பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுக்கல, அந்த வகையில ஒரு 1500 ரூபாய் போடு.
போட்டேங்க.
உடம்பு சரியில்லாம இருக்க உங்க சொந்தக்காரங்க வருஷ கணக்கா உயிரை இழுத்துருக்க உங்க தாத்தாக்கு ஆப்பிள், ஆரஞ்சு, அது இதுன்னு கலர் கலர் அடிக்கடி வாங்கிட்டு போறல, அந்த வகையில ஒரு 2000 ரூபாய் போடு.
ம், போட்டேங்க.
உன் முகரக்கட்டிக்கு மேக்கப் போடுறதுக்கும் இந்த தலைக்கு கலரிங் பண்றதுட்டு மாசம் 2 தடவை பியூட்டி பார்லர் போறல, அந்த வகையில ஒரு 1500 ரூபாய் போடு.
போட்டேங்க.
நீ பார்க்கு, பீச்சு, சினிமா போறதுக்காக நம்ம பையனை உசுப்பேத்தி விட்டு அந்த வகையில தண்ட செலவு வைக்கிறல்ல, அந்த வகையில ஒரு 4000 ரூபாய் போடு. வீக்கெண்ட் அண்ணா.
போட்டேங்க.
என் அம்மா கூட சண்டை வரப்பெல்லாம் உப்பு காரம் அதிகமா போட்டு அவங்கள அடிக்கடிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறல்ல, அந்த வகையில ஒரு 1500 ரூபாய் எழுது.
போட்டேங்க.
10 பைசா பிரயோஜனம் இல்லாத பிரச்சனைக்கு எல்லாம் தாம் தும் குதிச்சு என்ன டென்ஷன் ஏத்தி என் டாஸ்மாக் பக்கம் தலை தெறிக்க ஓட வைக்கிறல்ல, அந்த வகையில ஒரு 1500 ரூபாய் போடு. ஐயா, 1500, 2500 ரூபாய் போடு.
போட்டேங்க.
மொத்தம் எவ்வளவு ஆச்சு?
15,000 ரூபா ஆச்சுங்க.
நீ என்ன சம்பளம் எதிர்பார்த்த?
10,000 ரூபாங்க.
இப்போ அந்த மீதி 5000 ரூபாய் 1ஆம் தேதியில இருந்து 5ஆம் தேதிக்குள்ள உங்க அப்பா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுக்குற. என்ன புரியுதா?
ம். புரியுது, நல்லாவே புரியுது. ம் ம்.